சிற்றிதழ்களால் புன்னகை புரிந்து கொண்டிருக்கும் பேரிதயக்காரர்களுக்கு என் அன்பான வணக்கம். மதிய பசியோடு விட்டால் போதுமென்று சடவோடு கலக்கத்தோடு காத்திருக்கும் நண்பர்களே, ஐயா சிற்பி பாலசுப்ரமணியம், அம்சப்பிரியா, சோலை மாயவன், தமிழ் பித்தன், தமிழ்தாசன், வலம்புரி லேனா என்ற பழைய தலைமுறையோடும் சிவகுமார் கணேசன், கூடல்தாரி, மற்றும் குறிப்பிட பூவிதழ் உமேஷ், புன்னகை ரமேஷ்குமார், ஜெயக்குமார் போன்ற அன்பர்களோடும் இந்த நிகழ்வை நான் பார்க்கிற ஒன்று எப்படி இருக்கிறது என்றால், பழைய சோற்றில் கருவாட்டு குழம்பை ஊற்றி சாப்பிட்டால் எவ்வளவு இனிமையாக இருக்குமோ. நன்றாக நினைத்து பாருங்கள். பழைய சோற்றில் தயிர் சாதம் பிணைந்த பழைய சோற்றில் ஒரு கருவாட்டு குழம்பை கையில் ஊற்றி சாப்பிட்டால் எவ்வளவு ருசியாக இருக்குமோ அவ்வளவு ருசியாக இருக்கிறது இந்த நிகழ்வு. இதற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். தமிழியின் பரதநாட்டியத்தை போல உரிமையா மேளத்தோடு எங்களை வரவேற்ற இந்த நிகழ்வை போல இந்நாள் மற்றும் இந்நிகழ்வு என்றென்றும் எங்கள் நெஞ்சில் நிலைத்திருக்கும். நிகழ்வை அமைத்து தந்த பூபாலன், அம்சப்பிரியா மற்றும் இந்நிகழ்வுக்கு வருகை வந்திருக்கும் என் நீண்டகால நண்பன் உதயக்கண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.